வணக்கங்க, நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். பிஸ்மில்லா கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வீடியோ போட்டு இது ஒன்பதாவது வண்டிங்க. எங்கள் சார் இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. சண்டே வரலுமே ஆறு வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் சார் இல்லாதே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி புக் ஆயிடுச்சு. இது ஒன்பதாவது வண்டி டெலிவரி ஆகும் சார். ஆக மொத்தம் மொத்தம் ஒன்பதாவது வண்டி. சார் பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கத்தில் திருவலம்ன்ற ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி அட்வான்ஸ் கட்டிட்டார் சார் ஆண்ட. இன்னைக்கு வந்து சார் விநாயகர் சதுர்த்தி, அதனால் வந்து இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறார். நானும் ஃபங்க்ஷனில் தான் இருந்தேன் சார் கூட. நான் வந்து கம்பெனி மேனேஜரு. இதனால சார் இன்னைக்கு டெலிவரி எடுக்கணும்னுக்காக இன்னைக்கு நான் அங்கேருந்து வந்தேன். இந்த டெலிவரி கொடுத்து நானும் புறப்படுறேன். சாரோட பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஹாப்பியாக வண்டி எடுக்கிறாரு. இந்த புக்கு கொடுக்குறேன், அவரே கமெண்ட்ஸ் சொல்லுவார், கேட்டுங்க சார். கொஞ்சம் வாய்ஸ்.
சார் வணக்கம். என் பேர் தனஞ்சயன் சார்.
கொஞ்சம் கிட்ட வந்து.
Ex army. நான் வந்துட்டு 3.5 இயர்ஸாக நான் பிஸ்மில்லா கார்ஸை வந்து ஃபாலோவராக இருக்கேன். 3.5 இயர்ஸாக ஒவ்வொரு முறையும் அவங்க வீடியோ போடும்போது அந்த காரை வந்துட்டு நான் பார்ப்பேன். எனக்கு வாங்கணும் வாங்கணும்னு தோணும். பட் என்னோட சூழ்நிலை வந்து நான் வாங்க முடியாமல் போனதுனால இப்போ தான் எனக்கு அதுக்கான சரியான நேரம் கூடி வந்திருக்கு. ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் வந்து அட்வான்ஸ் கட்டிட்டு போனேன். வண்டியை பார்த்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இவங்க கிட்ட எதை வந்து நம்பி வந்தாலும், கார் வாங்கணும்னு சொல்லி நம்பி வந்தால் ப்ராப்பராக கஸ்டமரை சந்தோஷப்படுத்தி தான் அனுப்புகிறாங்க. அதில் எந்த விதமான இதுவும் நான் சொல்லணும்னு இல்லை, சூப்பராக பண்ணுறாங்க. நான் இன்னைக்கு வந்துட்டு திருப்தியாக வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு இன்னைக்கு டேட்டுக்கு வாங்கணும்னு நினச்சேன். அவங்க நைட்டு ஒரு ஆள் அனுப்பிச்சு எங்களுக்கு டெலிவரி கஸ்டமரை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக ஒரு ஆள் அனுப்பிச்சு, அவங்க மேனேஜர் அனுப்பிச்சு எனக்கு இன்னைக்கு வண்டியை வந்து டெலிவரி கொடுத்துட்டாங்க சார். ரொம்ப சந்தோஷமாக நான் வெளியில் போகிறேன்.
வண்டி இன்ஜின் ஏசியில் எப்படி சார் இருக்கு?
சார் அருமையாக இருக்குது, ஒரு குறை இல்லை. நல்லா இன்னைக்கு நாங்கள் இங்கே இருந்து வண்டி எடுத்துட்டு நேராக நாங்கள் படவீட்டம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வந்து பூஜை போட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போயிட்டு வந்தோம்னா நல்லா திருப்தியாக இருக்குது, ஒன்றும் குறை இல்லை, பெஸ்ட்டாக இருக்குது. நம்பி வாங்க, சூப்பராக பண்ணி தராங்க.
ஓகே, நன்றி sir.
Okay sir, thank you.
Thank you. பாருங்கள் சார், நம்ம XUV 500 வந்து டெலிவரி ஆகுது. கஸ்டமர் வந்து திருவலம் கஸ்டமர். 3 டேஸ்க்கு முன்னாடி அட்வான்ஸ் பே பண்ணியிருந்தார். வண்டி கிளம்புது சார். வண்டி டெலிவரி ஆகிடுச்சு, வண்டி கிளம்புது சார். ஹேண்ட் பிரேக்லாம் இறக்கி விட்ருங்க sir. Hand brake, seat belt போட்டுங்க. நல்லா சேஃபாக ஓட்டுங்க சார் வண்டி. சரி சார், ஓகே, பார்த்து பார்த்து சார். பாருங்க சார், நம்ம XUV 500 வண்டி நல்லா குவாலிட்டியாக இருந்தது. வண்டி இதோ டெலிவரி ஆயிடுச்சு. கஸ்டமர் நல்லா ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்மக்கிட்ட இண்டிகா வந்திருக்கு. அதை விட்டிங்கன்னா டாட்டா மான்சா இருக்குது. இது எல்லாமே ஃப்ரைடே அன்றைக்கி ஷாப் வீடியோவில் வந்துடும். பாருங்கள், வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷனு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா i10 வந்திருக்கு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட மான்சா இருக்குது, இந்த இண்டிகாவும் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் ஜைலோ இருக்குது. 2016 மாடல் ஜைலோ, ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுக்க போகிறது. அதை விட்டிங்கன்னா சேண்ட்ரோ இருக்குது, இதுவும் லோ பட்ஜெட் தான். அதுக்கப்புறம் i10 இருக்குது. Asta top variant model, air bag, ABS, alloy wheel, A to Z எல்லாமே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்குது.
அடுத்து பார்த்தா 2017 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது சார். ஸ்விஃப்ட் டிசைர் 2017 மாடல், ரெண்டு ஓனர், வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிட்ஸ், மாருதி ரிட்ஸ் இருக்குது. அப்புறம் ஜெட்ஐ 2013 மாடல், சிங்கிள் ஓனர் ஜெட்ஐ இருக்குது. எல்லாமே இன்னும் புது புது கலெக்ஷன் வருது. ஃப்ரைடே அன்னைக்கு ஷாப் வீடியோ போடுங்க, பாருங்கள் சார். Okay, thank you.